அர்த்த ராத்திரியில் தான் கர்த்தர் பிறந்தார். அர்த்த ராத்திரியில் தான் கர்த்தர் பிறந்தார். அது இடையிருக்க அறிவிக்க வான் படையர் பறந்தார். அந்த தேவாதி தேவனை தேடி மூன்று ராஜாக்கள் வந்தார். அந்த தேவாதி தேவனை தேடி மூன்று ராஜாக்கள் வந்தார். அந்த ராஜாக்கள் கோரிக்கை வைக்காமல் காணிக்கையும் தந்தார். இந்நிகழ்ச்சி யூதா நாட்டு பெத்லகேமில் நிகழ்ந்தது. இந்நிகழ்ச்சி யூதா நாட்டு பெத்லகேமில் நிகழ்ந்தது. இந்நற்செய்தி உலகம் அனைத்திற்கும் அப்போதே பறந்தது. இச்செய்தி ஏரோதின் காதுக்கும் எட்டியது. இச்செய்தி ஏரோதின் காதுக்கும் எட்டியது. ஆனால் அந்த தேவாதி தேவனை தரிசிக்கும் பாக்கியம் மூன்று ராஜாக்களுக்கு மட்டுமே கிட்டியது. இருமாப்பு பிடித்த ஏரோதோ ஏமாந்து போனான். இருமாப்பு பிடித்த ஏரோதோ ஏமாந்து போனான். அவன் இரு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு யமனாகவும் ஆனான். இருமாப்பு பிடித்த ஏரோதோ ஏமாந்து போனான். அவன் இரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு யமனாகவும் ஆனான். திருக்குழந்தையோ ஏரோது என்ற யமனையும் வென்றது. திருக்குழந்தையோ ஏரோது என்ற யமனையும் வென்றது. இவையெல்லாம் நடந்து ஆண்டுகள் 2000 கடந்தது. அன்று நடந்த இறைமகனின் சொந்த வரலாற்றைத்தான் நாம் இன்று நினைக்கிறோம். அன்று நடந்த இறைமகனின் சொந்த வரலாற்றைத்தான் நாம் இன்று நினைக்கிறோம். இறைமக்களாகிய நாம் உதயத்தின் ஒளியோடு நம் இதயத்தையும் இணைக்கிறோம். அன்று நடந்த இறைமகனின் சொந்த வரலாற்றைத்தான் நாம் இன்று நினைக்கிறோம். இறைமக்களாகிய நாம் அந்த உதயத்தின் ஒளியோடு நம் இதயத்தையும் இணைக்கிறோம். இதனால்தான் இன்று வரை ஏரோது இறை மக்களால் தூற்றப்படுகிறார். இறைமகனை தேடி வந்த வான சாஸ்திரிகளும் மூன்று வேத சாஸ்திரிகளால் போற்றப்படுகிறார். இதனால்தான் இன்று வரை ஏரோது இறை மக்களால் தூற்றப்படுகிறார். இறைமகனை தேடி வந்த வான சாஸ்திரிகளும் இன்று வேத சாஸ்திரிகளால் போற்றப்படுகிறார். இதேபோல்தான் உலகம் உள்ளவரை இறை வல்லவரை வணங்கும் நல்லவர்களும் போற்றப்படுவார். இதேபோல்தான் உலகம் உள்ளவரை இறை வல்லவரை வணங்கும் நல்லவர்களும் போற்றப்படுவார். உலகின் மீதி உள்ளவர்களும் இறை வல்லவரின் மக்களாக மாற்றப்படுவார். இன்று நடக்கும் உலக அழிவின் வேர்களை பார்த்தால் உலக முடிவு அருகில்தான் உள்ளது. இன்று நடக்கும் உலகின் அழிவின் வேர்களான போர்களை பார்த்தால் உலக முடிவு அருகில்தான் உள்ளது. உலகம் முடிவதற்கு முன் இனி வருங்காலத்தில் நாம் அனைவரும் நற்செய்தி நான்கையும் நம்புவதே நமக்கு நல்லது. இன்று நடக்கும் உலக அழிவின் வேர்களான போர்களை பார்த்தால் உலக முடிவு அருகில்தான் உள்ளது. உலகம் முடிவதற்கு முன் இனி வருங்காலத்தில் நாம் அனைவரும் நற்செய்தி நான்கையும் நம்புவதே நமக்கு நல்லது.